என்னை பேச வைப்பவர்கள், உங்களை கேட்ப வைப்பவர்கள் சித்தர்கள். ஒரு சக்தி மிக்க ஒரு தெய்வத்தை வழிபட்டார்கள். அதை சித்தர்களின் குலதெய்வம் என்பார்கள், சித்தர்களின் ரகசிய தெய்வம் என்பார்கள், சித்தர்களுக்கு சித்து கொடுப்பவள் என்பார்கள். சிவனை உணரும் முன் சக்தியை ஒரு 8 வயது பெண்ணாகவோ 16 வயது குமரியாகவோ வழிபடுவார்கள். வீட்டில் என்ன விசேஷங்கள் நடந்தாலும் முதல்ல பொட்டப்பிள்ளைக்கு கொடுப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. வாலையம்மன் வரும் பொழுது நம் குலதெய்வத்தையும் கையோட கூட்டிட்டு வருவாங்க. சொல்லும் பொழுதே அந்த உணர்வு, நான் இது ஒரு பதிவுக்காக தான் பண்றேன், ஒரு பூஜையெல்லாம் பண்ணல, ஆனாலும் பதிவுக்காக பண்ணும்போது அந்த உணர்வை என்னால் உணர முடியுது. ஏன்னா வாலையம்மன் வந்தா நம்மளோட தலையில எல்லாமே விறுவிறு விறுவிறு விறுவிறுன்னு சிலு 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 சிலுன்னு ஒரு உணர்வை, ஒரு சக்தியை கொடுப்பாங்க. அந்த சக்தியை என்னால் இப்போ உணர முடியுது இந்த பதிவை பதிவு செய்யும் போதே. அருட்பெரும் சோதி, ஆனந்த வணக்கம். சித்தர்கள் சித்தத்தில் சிவனை உணர்ந்தவர்கள். மனிதனாய் பிறந்து சிவ சூட்சமத்தை கற்று சிவனர்களை வெற்று சித்தர்களாய் இப்போதும் வாழ்பவர்கள். என்னை பேச வைப்பவர்கள், உங்களை கேட்ப வைப்பவர்கள் சித்தர்களே. ஏனென்றால் சித்தர்களை பற்றி யாராலும் பார்க்கவும் முடியாது, கேட்கவும் முடியாது. புண்ணியம் இருந்தால் மட்டும்தான் கேட்க முடியும். அப்பேற்பட்ட சித்தர்கள் தன்னுள் ஒரு சக்தி மிக்க ஒரு தெய்வத்தை வழிபட்டார்கள். அதை சித்தர்களின் குலதெய்வம் என்பார்கள், சித்தர்களின் ரகசிய தெய்வம் என்பார்கள், சித்தர்களுக்கு சித்து கொடுப்பவள் என்பார்கள். 64 கலைக்கும் தாயானவள் அவள்தான். யாரவள்? வாழை தெய்வம் என்கின்ற குமரி பெண். ஆம், வாழை தெய்வத்தைத்தான் சித்தர்கள் சித்துக்குள் செல்லும் முன், சிவனை உணரும் முன் சக்தியை ஒரு 8 வயது பெண்ணாகவோ 16 வயது குமரியாகவோ வழிபடுவார்கள். இவளை பச்சை நிறத்தாள், திரிபுர சுந்தரி, அழகானவள், வாலையம்மன், கும்மியம்மன் அப்படின்னு பல பல பேர்களில் சொல்லுவாங்க. பால திரிபுர சுந்தரி என்றும் இந்த தாய்க்கு ஒரு பேர் உண்டு. குழந்தையாகவே இருந்தாலும் இது தாய் தான். தமிழர்கள் இந்த தெய்வத்தை முன்னிட்டு தான் வீட்டில் என்ன விசேஷங்கள் நடந்தாலும் முதல்ல பொட்டப்பிள்ளைக்கு கொடுப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. வீட்டில் முதல் சாப்பாடு, பிரசாதம், ஒரு பரிசு, ஒரு நல்ல விஷயம், ஒரு பூ கேட்பது எல்லாமே குமரி பெண்ணை கூப்பிடுவார்கள். அந்த குமரி பெண்ணின் சூட்சமம் தான் வாழை தெய்வமே. அகத்திலும் புறத்திலும் இந்த தெய்வத்துக்கு வடிவமே இல்லாத ஒரு வடிவத்தில் வழிபட்டிருக்கிறார்கள். ஆனால் குழந்தை வடிவத்தில் இருந்திருக்கிறாள். ஒரு குழந்தையை எப்படி கொஞ்சி அழைச்சோம்னா ஓடி வருமோ அதுபோலதான் நம்ம கொஞ்சியும் கெஞ்சியும் அழைத்தால் வாழை தெய்வம் நம்மை தேடி வருவாள்.
இந்த தெய்வத்தை பற்றி பேசாத சித்தர்களே இல்லை, இந்த தெய்வத்தை பற்றி உணராத சித்தர்களே இல்லை. இவர்கள் இந்த தெய்வத்தை பிடித்த பிறகுதான் அவர்கள் அற்புதத்தின் அற்புதத்திற்கும் சென்று உள்ளார்கள். மிக முக்கியமாக தமிழர்களுக்கு மிக நெருக்கமாக இருக்கக்கூடிய கொங்கண சித்தர், கருவூரார், போகர், அகத்திய பெருமான், காகபுஜண்டவர் போன்ற தெய்வ சித்தர்கள் அனைவருமே இந்த தெய்வத்தை பற்றி பல இடங்கள்ல பல சூட்சமமாக வெளிப்படுத்தியிருக்காங்க. அதுவும் கருவூரார் தெய்வம் ஒரு பாட்டு கும்மி பாட்டாக, வாழை கும்மி பாட்டாக கொடுத்துருக்காங்க. அந்த பாட்டை நான் இங்க உங்களுக்காக படிச்சு காமிக்கிறேன். அப்பவே தெரியும் இந்த தெய்வத்தோட ரகசியமே. வீணாசை கொண்டு திரியாதே இது மெய்யல்ல, வீணாசை கொண்டு திரியாதே இது மெய்யல்ல, பொய்வாழ்வு பொய்க்கூடு காணாத வாழையை கண்டு கொண்டாள் காட்சி காணலாம் ஆகாயமும் ஆனலாம் ஆளலாம் அப்படிங்கிறாங்க. வீண் ஆசையை வச்சுக்காத, இது மெய்யல்ல பொய்யி, காண்றதெல்லாமே பொய்யி. வாழையம்மனை கண்டுவிட்டால் அனைத்தும் மெய், அந்த மெய்யை நீ உணர்ந்தால் இந்த ஆகாயத்தையும் கூட ஆளலான்னு சொல்லுவாங்க. அவங்க தாங்க வாலையம்மன். நம்ம வீட்டில் வாழையம்மனை எப்படி வழிபடணுங்கிறதுக்காகத்தான் இந்த பதிவை உங்களுக்காக பதிவு செய்கிறேன். வாழை அம்மனை நீங்க கும்பத்தை வச்சு வழிபாடு செய்யலாம். எப்ப செய்யலாம்? அமாவாசை அன்று, பௌர்ணமி அன்று, வளர்பிறை வெள்ளிக்கிழமை அன்று, பிரம்ம முகூர்த்த நேரத்துல வாழையம்மனை நீங்க வீட்டுக்கு வசியம் செய்யலாம். ஏன்னா வாலையம்மன் வரும்போது குலதெய்வமும் வருவாங்களாமா. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைய ஏதாவது வீட்டுக்கு அனுப்புனா தனியாகவே குழந்தைய அனுப்புவோம், அம்மாவோட தான் அனுப்புவோம். அதே மாதிரிதான் வாலையம்மன். வாலையம்மன் வரும்பொழுது நம் குலதெய்வத்தையும் கையோடு கூட்டிட்டு வருவாங்க. சொல்லும் பொழுதே அந்த உணர்வு, நான் இது ஒரு பதிவுக்காக தான் பண்றேன், ஒரு பூஜையெல்லாம் பண்ணல, ஆனாலும் பதிவுக்காக பண்ணும்போது அந்த உணர்வை என்னால் உணர முடியுது. ஏன்னா வாலையம்மன் வந்தா நம்மளோட தலையில எல்லாமே விறுவிறு விறு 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 சிலு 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 சிலுன்னு ஒரு உணர்வை, ஒரு சக்தியை கொடுப்பாங்க. அந்த சக்தியை என்னால் இப்போ உணர முடியுது இந்த பதிவை பதிவு செய்யும் போதே. அப்படி வரக்கூடிய வாழையம்மனை கும்பத்துல வச்சு நீங்க வளர்க்கணும், வரவேற்கணும். ஒரு வாழை இலை போட்டு பச்சரிசியை நல்லா பரப்பி விட்டு சென்டரில் ஒரு கும்பத்தை வச்சு மேலே ஒரு மாதுளம்பழத்தை முழுசா வச்சு உள்ள தண்ணீரும் பன்னீரும் எலுமிச்சம்பழத்தையும் போட்டு மாவிலையால் மேலே அலங்காரம் பண்ணி மல்லிப்பூவை வச்சு அழகாக ஒரு வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு மாலையையோ அல்லது ஒரு செயினையோ போட்டு அதற்கு முன்னாடி குழந்தைக்கு என்னென்ன தேவையோ அதை எல்லாமே வைக்கணும். அதாவது தேனு, பொறி உருண்டை, கல் உருண்டை, பணியாரம், கொலக்கட்டை, இது போல பிரசாதங்களெல்லாம் வைக்கணும். நிறைய பொரிய ஒரு விரைச்சி படையலாக போட்டு வச்சுக்கிட்டு, தேங்காய் சிதற சிதறலாக வச்சுக்கிட்டு, தேன் ஒரு பாட்டலில் வச்சுக்கிட்டு நீங்கள் முன்னாடி உட்காந்துக்கணும். உட்கார்ந்து முதல்ல நீங்கள் கணபதி கூப்பிடணும். கணபதி மந்திரம் ஓம் கம் கணபதியே நம, இந்த தெய்வத்தை இப்போ அழைக்க போகிற கணபதியே தடையில்லாமல் இந்த பூஜை நடக்கணும்னு கூப்பிடணும். அதற்கப்புறம் உங்கள் குலதெய்வத்தை கூப்பிடணும். ஓம் குலதெய்வத்தோட பேரு நம ஒரு 27 முறை சொல்லுங்கள். சொன்னதுக்கு அப்புறம் ஒரு 108 முறை இந்த பால திரிபுர சுந்தரிக்கு வாழை தெய்வத்திற்கான ஒரு சக்தி மிக்க ஒரு மந்திரம். இந்த மந்திரம் என்னன்னு சொல்லுவாங்க, பால திரியச்சத்ரி மூல மந்திரம் என்று சொல்வார்கள். என்னன்னா மூன்று விதமான சக்திகளையும் இணைக்கக்கூடியதான் இந்த மந்திரம். முதல்ல மந்திரம் சொல்றேன், அதற்கப்புறம் விளக்கங்கள் கொடுக்குறேன். ஓம் ஐம் க்ளீம் ஷௌம், ஓம் ஐம் க்ளீம் ஷௌம். இதுதான் வாழையம்மனை நம்ம அகத்தில் உணரக்கூடிய, புறத்தில் தெய்வத்தின் ஆசைகளை பெறக்கூடிய ஒரு மந்திரம். இந்த மந்திரத்தோட சிறப்பு, ஐம் என்கின்றது ஓம் பிரணவத்தின் மந்திரம். ஐ என்பது பிரம்மா வாணியின் பீஜ மந்திரம், சரஸ்வதி கடாட்சங்கள் கிடைக்கும். அடுத்தது க்ளீம் விஷ்ணு லட்சுமி காளியின் பீஜ மந்திரம், செல்வ செழிப்புகள் கிடைக்கும், பயம் வெளியேறிடும். அடுத்தது சௌம் சிவன் சக்திக்குரிய முருகன் மந்திரம், சிவனையும் சக்தியையும் முருகனையும் ஆகர்ஷணப்படுத்தக்கூடியது. ஸோ இந்த மந்திரத்தை சொன்ன என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னா, கல்வி, கேள்வி, செல்வம், வீரம் என அனைத்துமே கிடைக்கக்கூடும் இந்த மந்திரத்தை நாம் சொன்னால். ஸோ இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்ல சொல்லவே அற்புதங்கள் ஏற்படும். அதுவும் இந்த மந்திரத்தை சொன்னா எப்படி இந்த வாலையம்மன் உங்களுக்கு காட்சி தருவாள் என்றால், அது கருவூரார் தனது கருவூரார் பூஜா விதி என்னும் நூலில் வாழை தெய்வம் பற்றி இப்படி சொல்லியிருக்காங்க. 10 வயதாகும் வாழையவள் மர்மம் வைத்து பூசை பண்ண மதி உனக்கு வேணுமடா, அதிகமாக கனரீது சிறுவில்லை கண்ணி கண்ணி ஆமி வலை அறிந்தவர்கள் சித்தர் சித்தர் அறிந்ததுமே மன அடக்கம் வந்து சேரும். நாட்டிலே சொன்னால் நகைப்பர் வாழை தீபம் புறவழிபாடும் ஐயும் ஓம் ஐயும் கிளியும் சவ்வும் சவ்வும் கிளியும் ஐயும் வாவா வாழை பரமேஸ்வரி பஞ்சாட்சரி ஆனந்த ரூபியே நமக என்கின்ற வாழை தெய்வம் என்னும் வாழை பரமேஸ்வரி இவர் சித்தர்களுக்கு முழுமுதற் கடவுள். இவளை கொண்டே 64 கலைகளையும் சித்தர்கள் அறிந்தனர். இவளை திரிபுரை என்றும் வாழை என்றும் 10 வயதோள் என்றும் 16 வயதாள் என்றும் கன்னி என்றும் பச்சை நிறத்தாள் என்றும் சக்கரத்தாள் என்றும் வாமி என்றும் தேவி என்றும் மாயை என்றும் புவனை என்றும் அன்னை என்றும் ஆவோடை என்றும் தாரை என்றும் அமுத கலசம் என்றும் தாய் என்றும் உண்ணாமுலை என்றும் கோவுடையாள் என்றும் அண்ட பேரண்டங்களை கட்டி காக்கின்ற அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி என்றும் வைத்தீஸ்வரனே வைத்தீஸ்வரனே ஈஸ்வரனே இவன் தயவில் தான் மண்ணையே மருந்தாக கொண்டு வைத்தீஸ்வரன் கோயிலில் வைத்தியம் புரிந்து வருகிறாள். இவளை அறிய 7 பிறப்பில் புண்ணியம் செய்திருக்க வேண்டும் என்று சொல்கிறார் நமது கருவூரார். எனக்கு இதை சொல்றதுக்கே புண்ணியம் கிடைச்சது, அதுவே கோடி. உங்களுக்கும் கேட்குறீங்க, நீங்களும் புண்ணியம் இருந்தால் தான் கேட்பீங்க. இந்த பூஜை முடிச்சு நான் சொன்ன மந்திரத்தை சொல்லி அந்த தீர்த்தத்தை வீடு முழுவதும் தெளிச்சு விட்டுட்டு அந்த மாதுளையை முதல்ல ஒரு சின்ன பிள்ளைக்கு கொடுத்துட்டு கூடவே இந்த பிரசாதங்களை எல்லாம் கொடுத்துட்டீங்கன்னா ஒரு 15 நாட்களுக்குள்ள ஒரு சின்ன பொண் மூலமாக ஏதோ ஒரு குடும்பத்தில் இருக்கக்கூடிய சின்ன ஒரு வயதுக்கு வந்த பொண்ணுங்க மூலமாக ஏதோ ஒரு நல்லது நடக்காத கண் கூடாக பார்ப்பீங்க. கல்யாணமான ஆகாதவர்களுக்கு கல்யாணமாகும். அற்புதமான தெய்வீக குழந்தை உங்கள் வீட்டில் பிறக்கும். உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய காரிய தடைகள், சடங்குகள், சங்கடங்கள் எல்லாம் காணாமல் போகும். வளர்ச்சியே வாழ்க்கையில் இது வரைக்கும் பார்க்கல அப்படின்னா இந்த பூஜையை நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தால் உங்கள் வாழ்க்கையில் வளர்ச்சியை கண்கூடாகவே பார்ப்பீர்கள். அப்பேற்பட்ட சக்தி மிக்க தெய்வம் தான் இந்த தெய்வமே. அதுவும் இந்த தெய்வம் வந்து ஸ்ரீபுரத்தில் லலிதா அம்பிகை, லலிதா அம்மா கூடயே இருக்கக்கூடிய ஒரு தெய்வம் தான் இந்த தெய்வமே. சிவ வழிபாடுல சித்தர்கள் இந்த தெய்வத்தை விடாவே மாட்டாங்க. சிவசக்தியில மிக முக்கியமான ஒரு தெய்வமே இவங்க தான். வாழை பருவம் என்று பேச்சு வழக்கில் சொல்லுவாங்க. அந்த வாழை பருவத்துக்காக தான் ஞானம், தாய்மை, தூய்மை என்று அற்புதத்தை கொடுப்பவள். கையில ஓலைச்சுவடியோடையும் ஒரு மாலையோடையுமே வந்து வெண்தாமரை மேல அமர்ந்து பச்சை நிற உடை அணிந்து புன்னகையோடு இருக்கக்கூடியவதான் நம்ம தாய் வாழை அம்மா. அந்த தெய்வம் வந்து அன்னை லலிதா திரிபுர சுந்தரி பண்டாசுரத்தின் போது தன் படைகளை திரட்டி மந்திரி மற்றும் படைத்தளபதியாக மாதங்கி மற்றும் வராகியை வைத்து யோகினி சேனைகளுடன் சென்று போர் புரிந்தாள். முதலில் போருக்கு வந்த பண்டாசுரனின் புத்திரர்களை அழிக்க லலிதா தன்னுள் இருந்து ஒரு சிறு பெண்ணை தோன்றச் செய்து அனுப்பி வைத்தாள். அக்குழந்தை அனைவரையும் மாய்த்து வெற்றியுடன் திரும்பியது. அச்சிறு குழந்தைதான் பாலாம்பிகை. இவளே வாலாம்பிகை, வாலையம்மன், அசோக சுந்தரி, பாலதுரி திரிபுர சுந்தரி, பாலா என்ற திருநாமங்கள்ல இருக்கக்கூடியவங்க. ஸோ இந்த தெய்வம் ஸ்ரீசக்கர வடிவத்தில் இருக்கிறவங்க. ஸ்ரீசக்கரம் என்னவோ அதுதான் பாலா அம்மா. பாலா அம்மாவை பிடிச்சிட்டா அற்புதம். நம்ம வந்து இந்த தெய்வத்தை பிடிக்கணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க வைங்க, இந்த வாழையம்மனை பூஜிக்க ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்குரிய சக்தி மிக்க குருமார்கள் கிடைப்பார்கள், சித்தர்கள் கிடைப்பார்கள். இது பண்ணதுக்கப்புறம் அற்புதமான பல்வேறு விதமான ஆன்மீக அற்புதத்தை உங்க வாழ்க்கையில் நீங்க உணர்வீங்க.
அப்பேற்பட்ட வாலை திரிபுர சுந்தரி பாலாம்பிகையை நீங்க எளிய முறையில் வழிபடுறதுக்கு தான் நான் அதை சொல்லியிருக்கேன். அந்த தெய்வத்தை நீங்க வழிபாடுகளை செய்யுங்க. இந்த தெய்வத்தை நான் வருடத்திற்கு ஒரு முறை மிக பிரம்மாண்டமான முறையில பூஜைகள் செய்து, கலச பூஜைகள் செய்து இறைவனை வேண்டி வழிபாடுகளை செய்வோம். அந்த பூஜை இந்த ஆண்டு சரியாக மார்ச் 8 மகா சிவராத்திரியில தொடங்குறதுக்கு முன்னாடி பிரதோஷ நேரத்தில் மகா சிவராத்திரி மார்ச் 8ஆம் தேதி வருகிறது. சரியாக மாலை 4 மணிலிருந்து 6 மணிக்குள்ள திருவண்ணாமலையில கிரிவல பாதையில மிக பிரம்மாண்டமான முறையில வாழை அம்பிகையை ஆகர்ஷணப்படுத்துவதற்கும் நவக்கோடி சித்தர்களின் மந்திர ஜபங்களை செய்து 108 விதமான மூலிகைகளை வைத்து 18 விதமான 18 சித்தர்களுக்கு கலசம் வைத்து அற்புதமான தமிழ் மந்திரங்களையும் சக்தி மிக்க மந்திரங்களையும் ஆகர்ஷணம் செய்து பிரார்த்தனை செய்து யாகங்கள் நடத்த இருக்கின்றோம். இந்த யாகத்துல கலந்து கொள்வதே புண்ணியத்தின் உச்சம். அதுவும் மகா சிவராத்திரி என்று கலந்துகிட்டா உங்க வாழ்க்கையில உண்மையான இறையை உணர முடியும், உண்மையான சித்தர்களின் ஆசைகளை பெற முடியும், அற்புதங்கள் ஏற்படும். நினைத்தாலே முக்தி தரும் திருவண்ணாமலையில சிவராத்திரி உருவான திருவண்ணாமலையில கிரிவல பாதையில இந்த அற்புதமான நிகழ்வு நடக்குது. இந்த நிகழ்வுல நீங்க கண்டிப்பாக கலந்துக்கங்க. வெளியூர் வெளிநாட்டில் இருக்கிறவங்க உங்க பேரை சங்கல்பம் பண்ணி இந்த பூஜையில் உங்க பேரை கண்டிப்பா பதிவு செய்து கொள்ளுங்கள். இதுல சக்தி மிக்க சில சூட்சமமான பிரசாதங்களையும் கொடுக்குறோம். ரசமணி கொடுக்குறோம், பான லிங்கம் கொடுக்குறோம், அதற்கப்புறம் தன ஆகர்ஷண பை கொடுக்குறோம். பூஜையில் வச்சு தரக்கூடிய சக்தி மிக்க ருத்ராட்ச மாலைகள் தர இருக்கின்றோம். பால திரிபுர சுந்தரியோட ஒரு சூட்சமமான படம் மந்திரத்தோட தர இருக்கின்றோம். ஸோ கீழே இருக்கக்கூடிய தொலைபேசிகள் தொடர்பு கொள்ளுங்க, உங்க பேரை பதிவு செய்யுங்க. இதை பற்றி வாட்ஸ்அப்லேயும் உங்களுக்கு நிறையா சொல்லித்தர இருக்கின்றோம். அன்று திருவண்ணாமலைக்கு நேராக வரவங்களுக்கு நான் இப்போ சொன்ன பால திரிபுர சுந்தரியோட மந்திர தீட்சையை அந்த யாகம் முடிஞ்ச உடனே உங்களுக்கு தரவும் இருக்கின்றோம். ஸோ அனைவருமே இதில் கலந்து கொள்ள வேண்டும் என்று அன்புடன் உங்களை அனைவருமே மகா சிவராத்திரியான சித்தன் ராத்திரி 2024க்கு வருக வருக என நினைத்தாலே முக்தி தரும் திருவண்ணாமலையில வரவேற்கின்ற மாலை 4 மணியிலிருந்து அடுத்த நாள் காலையில் 6 மணி வரைக்கும் இந்த நிகழ்வு நடக்கும். 4 மணியிலிருந்து 6 மணி வரைக்கும் அற்புதமான வாழை தெய்வத்திற்குரிய யாகம், அதற்கப்புறம் 1 மணி நேரம் மந்திர தீட்சை, அதற்கு அப்புறம் கலை நிகழ்ச்சிகள், சிவனையே வரவழைக்கக்கூடிய சிவ கைலாய வாத்தியத்தோட ஆட்டம் பாட்டம், சிவனை உணரக்கூடிய சித்தர்களின் ஆட்டத்தை ஆட போறோம். அதற்கப்புறம் மிக சூட்சமமான முறையில சிவராத்திரியின் உச்சகட்ட நேரத்துல சிவ ஆகர்ஷணத்தை பெறக்கூடிய சிவ மந்திரத்தை கூட்டு ஜபமாக செய்ய இருக்கின்றோம் ஆயிரக்கணக்கான அன்பர்களோட சேர்ந்து. அதற்கப்புறம் சரியாக அதிகாலை 2 மணிக்கு சித்தன் ராத்திரி என்று சித்தர்களோடு சிவ அன்பர்களோடு திருவண்ணாமலையே கிரிவலம் வரவிருக்கின்றோம். இந்த நிகழ்வில் நீங்கள் கலந்து கொண்டால் உங்கள் வாழ்க்கையில் புண்ணியம் கிடைக்கும். சென்ற ஆண்டு கலந்து கொண்ட அத்தனை பேர்த்துக்கும் பல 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 ஆனந்த அனுபவங்கள் கிடைச்சிருக்கு, முன்னேற்றங்கள் கிடைச்சிருக்கு.
சித்தர் கிரிவலம் செய்ய வாருங்கள். திருவண்ணாமலைக்கு மார்ச் 8 உங்கள் பெயரை பதிவு செய்து கொண்டு வாருங்கள், கலந்து கொள்ளுங்கள். சிவனை உணரலாம், சித்தர்களை உணரலாம். பால திரிபுர சுந்தரி இந்த தெய்வத்தை வழிபடுவதுதான் சித்தர்களின் பாதையில செல்லக்கூடிய முதல் வழிபாடு. இதுல பெண்கள் ஆண்கள் அனைவருமே இந்த மந்திர தீட்சையை பெற்றுக்கொள்ளலாம். வாருங்கள், வளம் பெற்று நலம் பெற. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி.